Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் குழம்பு அது மாதிரி எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு ஒரு வெங்காயத்தை மட்டுமே போட்டு ஒரு தாளித்து சாதம் சாப்பிடலாம். அது சூப்பராக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். ஆனால் அது வந்து நமக்கு இப்போ காலையில் மத்தியானம் வச்ச குழம்பு காலி ஆயிடுச்சு, நைட்டுக்கு வந்து குழம்பு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஈஸியாக அதை வந்து எப்படி நம்ம வந்து பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளாக இருக்கக்கூடியது தான், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நம்ம கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த மார்பிள் இந்த ஸ்டோன் ஒர்க் சாரீ. இந்த சாரியோட ரேட்டு வெறும் நானூற்றி தொண்ணூறுரூபா மட்டும் தான். இதில் வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு அஞ்சு கலர் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். ப்ளவுஸ் வந்து அதில் ரன்னிங்லேயே வரும். நீங்கள் கட் பண்ணி இந்த மாதிரி தைச்சிக்கலாம். பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்லா அழகான ஸ்டோன் ஒர்க் வரும், ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே. இதில் வந்து நீங்கள் ரெண்டு சாரி வாங்கினீங்கனாலும் ஒரு கிலோவுக்கான கொரியர் சார்ஜ் தான் வரும். வெப்சைட்டில் போனீங்கன்னா எக்கச்சக்கமான சாரீஸ் இருக்குது. பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை அதில் வேறு ஏதாவது வேணுன்னா கூட பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு யூடியூப் சேனல், அதாவது மார்னிங் எயிட் ஓ கிளாக்கு நம்ம கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் ஃபுல்லாக நம்ம சாரியை ஓப்பன் பண்ணி காமிக்கிற வீடியோ வரும். அதையும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஓகேங்களா? வாங்க இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ நான் ஒரே ஒருத்தனுக்கு மட்டும்தான் இப்போ நம்ம சமையல் சாதம் மீதி இருக்குது கொஞ்சம் சாதம், சரியா? அதை வச்சு தான் நம்ம வந்து டக்குன்னு ஒரு கிளறின சாதம் பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல கடாய் அடுப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. எந்த பாத்திரத்தில் நீங்கள் தாளிக்க போகிறீங்களோ அந்த கடாய் அடுப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் சூடாகட்டும். இதுக்கு நீங்கள் எந்த குக்கிங் ஆயில் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்க போகிறேன். நல்லா சூடான பிறகு ஒரு ரெண்டு ஸ்பூன், கொஞ்சம் இந்த மாதிரி கிளறின சாதத்துக்கெலாம் கொஞ்சம் ஆயில் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ ரொம்ப கம்மியாக ஊற்றாதீங்க. கொஞ்சம் பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சின்ன பிள்ளைங்களுக்குனா கொஞ்சம் ஆயில் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருப்பேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் இருக்கட்டும். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம என்னென்னலாம் போடலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஓகேங்களா? கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கூடவே நான் வந்து ஒரு ஸ்பூன் நிலக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அந்த நிலக்கடலை நீங்கள் வறுத்த நிலக்கடலை தான், அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டும் லைட்டாக வறுபடும் போது தான் நம்ம வந்து கடுகே போட போகிறோம். கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகம், ஒரு ஸ்பூன் ஜீரகம். இது ஜீரகம் போட்டால் தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நான் போடுறது வந்து சின்ன குட்டி ஸ்பூன். நீங்கள் வந்து உங்கள் ஸ்பூனுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது கூடவே ஒரு அஞ்சு பல் பூண்டை வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன, அதாவது நான் கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி சைஸில். நீங்கள் கொஞ்சம் சின்ன சைஸாகவே இருந்துச்சுன்னா அப்படி முழுசாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதையும் இது கூட போட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கிறதுக்காக. அடுத்தது குட்டியாக ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா. இதெல்லாம் வந்து நல்லா வதங்கணும். அந்த நம்ம போட்டிருக்க கடலைப்பருப்பு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்க வேண்டியதான். கூடவே கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலை.
பாருங்க, இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலர் ஆகிட்டா நமக்கு கடலைப்பருப்புலாம் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும். கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா ஒரு பெரிய ஆனியனில் ஒரு ஆனியன், அதாவது மீடியம் சைஸில் ஒரு ஆனியன், அதை வந்து எடுத்து கட் பண்ணி நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். அதே அது கூட போட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸி தான் இந்த சமையல் பண்ணுறது. ஆனால் பிள்ளைங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. லெமன் ரைஸு நம்ம வந்து என்ன பண்ணுறோம், புளி சாதம் லெமன் ரைஸ் செய்கிறோம் பார்த்தீங்களா, அது கூடவே ஒரு நாள் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் டிஃபன் பாக்ஸு கொடுக்குறதா இருந்தால் கூட இந்த மாதிரி டக்குன்னு குழம்பு வைக்க முடியலன்னா தக்காளி சாதம் அந்த மாதிரிலாம் பண்ணுவோம்ல, அதுக்கு ஒரு நாள் வந்து இந்த ஆனியன் ரைஸ் செஞ்சு கொடுங்க. என்ன நம்ம இப்போ தக்காளி இதுக்கு நம்ம போட வேண்டாம், தக்காளி போட்டால் அந்த டேஸ்ட்டே மாறிடும். அதனால் கொஞ்சமாக நான் என்ன பண்ணேன்னா, சாதத்துக்கு எவ்வளோ சாதம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முதல்லயே கொஞ்சம் புளியை ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து புளி கொஞ்சம் ஊற வச்சுட்டேன். அதே மாதிரி கொஞ்சம் புளியை மட்டும்தான் நம்ம ஊற வைக்கணும், அது மட்டும் தான் நம்மளோட வேலை. பாருங்கள், இது நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி ரெண்டு நிமிஷம் வதங்கும் போது கொஞ்சமாக மஞ்சத்தூள், கூடவே நமக்கு எவ்வளோ காரம் தேவைப்படுமோ, நீங்கள் காரம் எவ்வளோ எடுப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய்த்தூள் எடுத்துக்கோங்க. இல்லை குழம்பு மிளகாய்த்தூள் தான் உங்கள்கிட்ட வச்சுருக்கீங்கன்னா அது கூட ஓகே தான், ஒன்றும் தப்பு இல்லை. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ எல்லாம் போட்டாச்சு. தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட போகிறோம். நான் சாதத்தில் ஏற்கனவே நான் உப்பு போட்டு தான் எப்போவுமே வடிப்பேன், அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு இப்போ நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணியாச்சு. எல்லாம் போட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணுங்கள். பச்சை வாடை எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி நல்லா ஒரு மிக்சிங் கொடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இது எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்கள், டைம் ஆனதே தெரியாது உங்களுக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. இப்போவே உங்களுக்கு நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க அந்த புளியை தனியாக நீங்கள் கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து இதோடையே சேர்த்து போடுறேன். புளியை கழுவிட்டு ஊற வச்சுப்போம் பார்த்தீங்களா, இது கூட ஊற்றிக்கோங்க. இது கூட கொஞ்சம் இன்னும் ஒரே ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்து ஊற்றிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு கொதிக்க ஆரம்பிச்சு பாருங்களேன். இது கொஞ்சம் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே ஒரு லிட்டை போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே லிட்டில் மூடினா மேலே வந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். அப்போ வந்து நம்ம சாதத்தை போட்டு கலர போகிறோம். அவ்வளோதான், நம்முடைய சுவையான வெங்காய சாதம் நமக்கு ரெடி ஆயிரும். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இதில் வந்து நான் பெருங்காயத்தூள் போட்டு அதை மறந்துட்டேன் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு. ஓகே, கொஞ்சம் அது வந்து மிஸ் ஆயிடுச்சு. பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா வந்து வதங்கி நமக்கு எப்படி வந்துட்டு பார்த்தீங்களா கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எடுத்து வச்சிருக்கிற சாதத்தை அதுக்குள்ளே போட்டுக்கலாம். அதுக்கு முன்னால் கொஞ்சமாக கொத்தமல்லியை வந்து கட் பண்ணி உள்ளே போட்டுக்கலாம். இது கழுவி வச்சிருக்க கொத்தமல்லி இதையும் உள்ளே போட்டுக்கோங்க. அப்போ ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர்.
இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ நம்ம சாதத்தை உள்ளே போட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது கொஞ்சம் சாதம் உதிரி உதிரியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நமக்கு வந்து எதுவுமே குழம்பு இல்லை அப்படின்லாம் நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணவே செய்யாதீங்க. இதை போட்டு நல்ல ஒரு கலர் கலரிடும். அவ்வளோ ஒரு வாசனையாக, அவ்வளோ ஒரு புளிப்பு உப்பு காரத்தோட வாசனையான ஒரு சாதம் நமக்கு ரெண்டே நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆயிரும். இதுக்கு வந்து ஒரு பொட்டேட்டோ சிப்ஸ் இருந்தால் கூட உங்களுக்கு போதும். வேறு ரொம்ப உங்களுக்கு சைட் டிஷ்லாம் தேவையில்லை. ஒரே ஒரு பாக்கெட் பொட்டேட்டோ சிப்ஸ் வாங்கினோமா, சாப்பிட்டோமா, அருமையான வெங்காய சாதம். வேறு எதுவுமே நம்ம போடல பாருங்கள். தேங்காய் சரி தக்காளி தக்காளி எதுவுமே நம்ம போட வேண்டாம். சூப்பராக இருக்கும். இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் விட்டுட்டு அப்புறமா நம்ம சாப்பிடலாம். சரியா? கொஞ்சம் சூடாக இருக்கட்டும். நம்மளுடைய சாதம் சுவையான வெங்காய சாதம் ரெடி ஆகிட்டு பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து சாப்பிடணுங்கிற ஒரு டெம்டேஷன் ஆயிருப்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் சாப்பிடலாம். நல்லா சூடாக இருக்குது. நல்ல ஒரு வாசத்தோட நான் ஊற்றிருக்க அந்த புளிப்பாக இருக்கட்டும், அந்த போட்டுருக்க கடலைப்பருப்பு நல்லா கடிப்பட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. எப்போவுமே லெமன் ரைஸ் அந்த மாதிரி செய்யும்போது இதை கொஞ்சம் வித்தியாசமாக தக்காளி இல்லாமல் இந்த மாதிரி புளி போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். செம்ம சூப்பராக இருக்கும். இது சைடில் ஒரே ஒரு பொட்டேட்டோ சிப்ஸ் வாங்கி கொடுத்தா போதும், ரொம்ப அருமையாக இருக்கும். இது நான் சொல்ல நினச்சேன். நான் வந்து டூ டேஸ் பேக் என் பையனுடைய வெட்டிங் வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணியிருந்தோம். எக்கச்சக்கமான பேர் நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து ப்ளெஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு நாங்கள் போடுறதுக்கு. ஏன்னா டிசம்பர்லேயே மேரேஜ் முடிஞ்சிச்சு. நம்ம அப்பவுமே அப்லோட் பண்ணணும்னு நினச்சோம். பட் நமக்கு வீடியோ கொஞ்சம் வர லேட் ஆனதுனால அதை நாங்கள் போட்டிருக்கோம். இன்னும் பார்த்துட்டு எங்களுக்கு ப்ளெஸ் பண்ண எல்லாருக்குமே ரொம்பவே thanks. ஓகேங்களா? அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கிளாட் ஃபேஷன் சேனலையும் A K B கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்துட்டு ஒரே ஒரு லைக் மட்டும் எங்களுக்கு கொடுங்க. ஓகேங்களா? அது எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் கமெண்ட்டும் பண்ணுங்கள். முடிஞ்சவங்க கமெண்ட் பண்ண உங்களுக்கு முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு லைக் மட்டும் மட்டும் எங்களுக்கு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.